கோவை சிங்காநல்லூர் எஸ்.ஐ.எச்.எஸ் காலனி ரயில்வே உயர்மட்ட மேம்பால கட்டுமான பணி அரைக்குறையாக உள்ளது. இதனை திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி நேரில் பார்வையிட்டார். சிங்காநல்லூர் எஸ்.ஐ.எச்.எஸ் காலனி ரயில்வே உயர்மட்ட மேம்பால கட்டுமான பணி அரைக்குறையாக உள்ளதை பார்வையிட்ட பிறகு பொதுமக்கள் மத்தியில் பேசிய கனிமொழி, 10 ஆண்டுகளாக இந்த ரயில்வே மேம்பாலம் கட்டி முடிக்கப்படாமல் உள்ளது. புதர் மண்டி கிடக்கின்றது. ஆட்சி எப்படி மோசமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அதேபோல் இந்த பாலமும் மோசமாக உள்ளது. இந்த பாலம் கட்டி முடிக்கப்படாததால் ஆட்டோவில் ஒரு பெண் பிரசவம் பார்த்ததும் நடைபெற்றது. இந்த பாலம் தொடர்பாக பல்வேறு போராட்டங்கள் நடத்தியும் கண்டுகொள்ளவில்லை. தலைவர் கலைஞர் ஆட்சியில்தான் ஏராளமான பாலங்கள் கட்டப்பட்டன. இப்போது போட்டிக்கு பாலம் கட்டிக்கொண்டுள்ளனர். மக்களுக்கு பயன்படாத பாலமாக உள்ளது. திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டம் என்பதாலேயே கண்டுகொள்ளவில்லை. இன்னும் 4 மாதங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அவர்களுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள மாநில உரிமைகளை, நமது உரிமைகளை விட்டுக் கொடுக்கும் ஆட்சியாக உள்ளது. இந்த ஆட்சியை அகற்றி கழக ஆட்சியை கொண்டுவர விடியலுடன் பயணிப்போம் என்று கனிமொழி கூறினார்.
ஆட்சி காலத்திலே ஒரு ரயில்வே மேம்பாலத்திற்கான அரசாணை டிசம்பர் மாதம் 2010 வெளியிடப்பட்டது. அதற்கான பணிகள் தலைவருடைய ஆட்சி காலத்திலே துவங்குவதற்கு எல்லா ஆயத்தங்களும் செய்யப்பட்டது. ஆட்சி மாற்றம் வந்தது. 10 ஆண்டுகளாக இந்த ரயில்வே மேம்பாலம் கட்டி முடிக்கப்படாமல் கிடக்கக்கூடிய ஒரு சூழலை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நான் கூட இந்த பிரிட்ஜு மேல ஏறும் பொழுது ஏதோ பூங்கா போட்டிருக்காங்கன்னு நினைச்சேன். அப்புறம் தான் மாவட்ட செயலாளரிடம் கேட்ட பொழுது, இல்லை இல்லை, இதுதான் பிரிட்ஜுக்கு போற வழி தான் பிரிட்ஜு அப்படின்னாரு. அந்த அளவுக்கு புதர் மண்டி கிடக்கக்கூடிய அளவிற்கு இங்கே பராமரிப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, அவங்க ஆட்சி எப்படி மோசமாக நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அதே நிலையிலே தான் இந்த பிரிட்ஜும் இருக்கு. பாதி முடிக்கல, 10 வருஷம் ஆச்சு, பாதி முடிக்கல. போகக்கூடிய வழிகள் எல்லாம் புல் பூண்டெல்லாம் முளைத்திருக்கக்கூடிய ஒரு நிலை. இப்படிதான் பிரசவம் நடக்கக்கூடிய ஒரு நிலை நடைபெற்றிருக்கிறது. ஆண் குழந்தையை அந்த பெண் அங்கே பெற்றெடுத்திருக்கிறார் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இங்கே வாழக்கூடிய ஏறத்தாழ 50,000த்திற்கு மேற்பட்ட மக்களுடைய நிலை, அவர்கள் அன்றாடம் படக்கூடிய பாடுகள் என்ன என்று. ஒரு தாய், அது பிரச்சனை இல்லாத பிரசவமாக இருந்தால் ஆட்டோவிலே நடந்து 2 பேரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அந்த தாயுடைய நிலை, அந்த குழந்தையுடைய நிலை என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி எதையுமே சரியாக செய்வதற்கு திறமை இல்லாத ஒரு ஆட்சி.
அந்த அருகிலே.